குண்டு தோசை அத்தாண்ட அப்பா ஐயான்னு நாங்கள் சொல்கிறது அவருடைய ரெண்டாவது நினைவு தினம் இன்றைக்கு. அக்காவோட மாலை நேரத்தில் மாதா வரும். பூசணிக்காய் பூசணிக்காய் விட்டுற பொறுப்பை தந்து கிடக்க நான் உங்களுக்கு. இதுதான் மாதா வைக்கிறதான் வடிவா. அது வடிவா கிளம்பி சாக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைலண்டாகவே இருந்து வேலை செய்தோம். ஏய் நின்று சாப்பிடலையே. சமையல் அறையில் நிற்கிறேன். இப்போ சமையல் முடிஞ்சுது. அடுத்த கட்டமாக ஐயாக்குரிய நிகழ்வெல்லாம். இப்போ என்ன செய்கிற? என்னது?
மாதா மாதா வரைக்கும் இது வாசிப்போம்.
ஆ டே மாலை நேரத்தில் மாதா. Welcome to jolly vlog. நான் உங்கள் சார் நேரம் வந்து நிற்கிறேன்னு சொன்னால் எங்களோட வீட்டு கிச்சனுக்கு நிற்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் காலையில் ஏழரை. ஸோ இன்றைய தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன காணொலியாக பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்னாடி இன்றைய தினம் வந்து அக்டோபர் ஃபைவ் யாரெல்லாம் பிறந்த நாள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்பவும் சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினம் ஸ்பெஷலி பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசன் அம்மாவுக்கு இன்றைய தினம் பிறந்த நாள் வந்து நேசன் என்ற அம்மாவுக்கும் வந்து எங்களுடைய jolly vlog சேனல் ரீதியாக பிறந்த தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேசன் வழமையான பிறந்த நாள் விட இன்றைய பிறந்த நாளை வந்து கொஞ்சம் விசேஷமாக செய்யணும் என்று அவருடைய விருப்பம். தன்னோட அம்மாவுக்காக மகனாக இருந்து என்னுடைய விருப்பம் இந்த மாதிரி இப்படி செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு காலையிலேயும் என்னோட கூட ஒரு சில ஒழுங்குகள் எல்லாம் சொல்லியிருந்தார். அப்படியெல்லாம் செய்யணுமெண்டு என்ன மாதிரி நாங்கள் மோமெண்ட் சொல்லிட்டோம். உண்மைக்குமே அதை நினைச்சா சந்தோஷம். ஏன்னா நேசனை வந்து தன்னுடைய அம்மாவை இப்படி ஒரு சந்தோஷப்படுத்தி பார்க்கிறார் என்று சொல்லிட்டு ஸோ நேசன் என் அம்மாவுக்கும் என்னுடைய இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களம்மா அப்படின்னு வான பெற்றோருக்கும் உங்களுக்கு நன்றி என்று சொல்லிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் குண்டு தோசை அத்தாண்ட அப்பா ஐயான்னா நாங்கள் சொல்கிறது அவருடைய ரெண்டாவது நினைவு தினம் இன்றைக்கு. அப்போ அக்கா வந்து ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னால் எங்களை எல்லாருமே மதிய சாப்பாடில் வந்து கொள்ள வந்து சொன்னாங்க வீட்டை. அப்போ அக்கா விட்டு இண்டே போகணும். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய சண்டே. அப்போ சண்டே இருந்தால் இன்றைய சேர்ச்சி போகல. என் அக்கா தான் இன்றைக்கு தனியாக சமையல் அனுபவம் வந்து குழந்தைகளுக்கு மேலே அப்போ தெரியாது, கொஞ்சம் லேட்டாக தான் அவள் போவாள் சின்ன ஆக்களோட. அப்போ நான் கொஞ்சம் ஏர்லியாக போகணும் நான் அம்மான்னு சொல்லிட்டு அக்காவோட சமையலுக்கு அநேகமாக மிரக்கிற சமையல் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ இன்றைய காலையில் வந்து எங்களுக்கும் சாப்பாடெல்லாம் தேடி நாங்கள் சாப்பிட்டு இப்படியே போய் அம்மா மேற்றி கொண்டு அக்கா விட்டு எல்லாம் வேலையை செய்து கொடுத்துட்டு அப்புறம் வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து எல்லா சௌரங்களும் ஒன்று கூடி இந்த ஐயா அந்த நிகழ்வில் வந்து ஒரு மதிய சாப்பாட்டில் கலந்து கொள்ள போகிறோம். அப்போ அதைத்தான் நான் இன்றைய தினம் காணொலியாக பார்க்க போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி எங்களுக்கு விருப்பமான சாப்பாடை வந்து நான் காலையிலேயே செய்துட்டேன். பாருங்க இன்னொரு சூப்பரான சாப்பாடுன்னு சொல்லி அரிசி மா புட்டு வச்சு வச்சுருக்கேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு பொரியல், அப்புறம் வந்து நல்ல ஒரு இடி சம்பல். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு சூப்பரான சாப்பாடு தான் தயாரிச்சாச்சு. அடுத்ததாக வந்து இந்த சாப்பாட்டுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேண்டி தான் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஏலக்காய் இஞ்சி போட்டு நல்ல ஒரு பிளேன் டீயை குடித்து அவளை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா போய் அம்மாவை மேற்றி கொண்டு அப்படியே போய் அக்கா விட்டு போக சரி. ஸோ அப்போ அதை தான் வந்து இந்த தினம் காணொலியாக பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை சாப்பாடு சூப்பராக ரெடி ஆகிட்டுது. உண்மைக்குமே இந்த சாப்பாடு வந்து எங்கள் ஏஞ்சல் குட்டிக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்போ சரி என்று கொடுத்து விடமான்னு சொல்லி இப்போ கோல் பண்ணினா அதே நேரம் என்ன சொன்னான்னா அணுவும் வந்து தானும் அரிசிமா புட்டு சம்பல் முட்டை பொரியலாம். அப்போ அதனாலே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொடுத்து வச்ச இருந்தாலும் வந்து பொரியல் சம்பலண்டு இருக்குது. இப்போ அக்காவிட்ட தானே போக போகிறேன், இருக்கிறத வந்து டிஃபன் பாக்ஸுக்கு போட்டு கொண்டு போக போகிறேன். ஸோ சூப்பராக என்னுடைய சாப்பாடு எல்லாம் தயாராகிட்டுது. எங்களுக்கு விருப்பமான ஒரு சாப்பாடு தான் இன்றைய தினம். அவசரம் அவசரமாக சாப்பிட வேண்டியிருக்குது. இந்த அக்காவிட்ட போயிட்டு வேலை செய்து கொடுக்கத்தான் வேணும். அப்போ அதனால வந்து டக்குன்னு சாப்பிட்டு சூப்பராக இருக்கும். மேக்மே அரிசிமா புட்டு சம்பல் தான் இப்போ எடுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். பொரியல் இப்படியெல்லாம் குழச்சி குழச்சி சாப்பிட்டு அப்படியே ஒரு பிளேண்டியும் குடிக்கும். நான் சாப்பிட்ற கடையில் இப்போ அம்மா அந்த கோலும் வந்துட்டுது. கதிர நான் போகணும் மில்கிட்டியோ அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் சாப்பிட்ருக்கணும்மா, இனிமேல் காமன் தான் நிற்பேன்னு சொல்லி சொன்னேன். அது அம்மான்னு ரெடி ஆகி நிற்கிறான். அடுத்த கட்டமாக அது கூட்டிகிட்டு போவோம். ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஒரு காலையிலேயே சூப்பரான சாப்பாட்டோட எங்களை பொழுது ஆரம்பிச்சிருக்கு. அது மாதிரி அக்காவுடைய வந்து அக்கா நிறைய கறிகளோட எல்லாம் சமைச்சு இந்த தினம் சாப்பிட போகிறோம். இனி வந்து மீதியான விஷயங்களை பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் ரெடி ஆகிட்டேன். பேக்கெல்லாம் எங்கள் அக்காவோட கொண்டு போகிறீங்கன்னு நினைக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் போகிறது சமையல் வேலை செய்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு வந்து அக்காவோட மாலை நேரத்தில் மாதாம் வர்றதாம். ஸோ அப்படியெல்லாம் நிகழ்வு இருக்குது. அப்போ இப்படி நான் இப்போ காலையில் எட்டு மணிக்கு போனாலே இப்போ நேரம் அஞ்சு மணியை தாண்டும் வேறு. அப்போ அதுக்குள்ள தெரியாத வேலை செய்கிறத பிறசெல்லாம் மாற்ற வேண்டி வரும். இப்போ நான் ரெடி ஆகிட்டேன். பாருங்க, ஒரு ஆளுக்காக வெயிட் பண்ண வேண்டி இருக்குது. இன்றைக்கு வந்து க்ரீன் வேலையை செய்ய போயிடும். அப்போ அதனாலே இப்போ தான் வேலை செய்கிறதுக்குரிய ஆட்கள் வந்தது. அப்போ சுபாஷ் வந்து கராச்சியில் எல்லாமே ஒழுங்கு செய்து நிற்கிறேன். ஓகே, இப்போ சுபாஷ் வந்ததும் போவோம். நாங்கள் அம்மா வீட்டை போய்க்கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து அனுமாக்கள் வீட்டையும் நாங்கள் பிரேக் பண்ணல. காரணம் என்னென்னு சொன்னால் லேட் ஆகுது. அம்மா அறுபத்தெட்டு தரம் கோல் பண்ணிட்டா. ஸோ அதனாலே வந்து நாங்கள் நேரடியாக போய்க்கொண்டிருக்கிறோம்.
ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கு பாருங்கோ, பருத்தித்துறை டவுன் எப்படி வெளிச்சோடி போயிருக்குண்டு. எல்லா புடவைக்கடை எல்லாமே பூட்டி இருக்குது. அதே நேரம் இன்றைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் வல்லிபுர கோயில் தேர். ஆகவே இன்றைக்கு என்ன சொல்கிறது, எல்லாருமே தேருக்கு போவினோம். அப்போ அதனால இன்னும் கடை எல்லாமே இன்றைய பூட்டாக தான் இருக்கும். நாங்கள் வந்து அம்மாவை மேத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். அம்மாண்டே சைலண்டாகவே இருக்கிறா.
ம்
ஏன் சாப்பிடலையே? பெருமூச்சு விட்றா. அப்போ நல்லா சாப்பிட்டோம் கிடக்கு.
ம்
ஆ இந்த வல்ற கோயில் தேர் இல்லை, பக்த அடியார்களை ரோட்டு வழிய பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணி கொண்டு பார்த்தா காணையில்
தேருக்கு தீர்த்தத்துக்கு தான் கூட ஜனம்.
என்னண்டு.
தீர்த்தத்துக்கு தான் ஜனம் கூட, தேருக்கு கொஞ்சம் ஓரளவு.
ஆ நாங்களும் பட்டு தீர்த்தத்துக்கு போகணும், பொருட்கள் எல்லாம் வேண்டணும், போயிட்டு
இங்கே கிடக்கிற பொருட்களை காணாண்டோம்.
ஷாப்பிங் ஒன்று பண்ணணும். இந்த முறையும் போய் நிறைய நிறைய கடையெல்லாம் வந்திருக்காங்க.
ம்
ஐம்பது ரூபா கடை கடையெல்லாம் இந்த மாதிரி எடுக்கணும் போய்.
ம்
அண்டா பானையில் சோறு அவிஞ்சு கொண்டு இருக்குது. பாருங்க, நல்ல வடிவ அடுப்பு மூட்டி கிடக்காரு பாருங்க. நல்ல சமனா நிற்குது இந்த அடுப்பு.
யாரோ மூட்டையில் அக்கா அக்கா அண்ணா மூடி
என்னது பார்த்தீங்களா? அங்காலத்தை என்ன குறையில பாப்பா மற்ற என்ன செய்து நிற்கிறாண்டு.
பூசணிக்காய் வெட்டுறோம்.
என்ன செய்கிறீங்க?
பூசணிக்காய்.
பூசணிக்காய் பூசணிக்காய் விட்டுற பொறுப்பை தந்து கிடக்க நான் உங்கள்கிட்ட.
ஆ
ஆ காலையிலே வந்துட்டீங்க போல எனக்கு.
ஓ ஓ
ஆ ஆ அம்மனக்கா அங்கால அமைதியாக இருந்து என்ன நடக்குது?
நான் காலையில்
நிறைய கருதான் வைக்கிறா உடக்கனாக்கா.
ம்
ம் பூசணிக்காய் விட்டுங்க. எனக்கு வாங்க தேங்காய் திருவுற வேலை இருக்குது. பத்தான் தேங்காய் திருவி கொண்டு நிற்கிறாரோ.
அப்போ திருவுங்க.
அங்கால முடிய அடுத்த தேங்காய் நான் தான் திருவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மாலை நேரத்தில் தான் மாதா வரும். இப்போ எல்லாமே வடிவாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது அந்த இடம் பாருங்கோ. இதுதான் மாதா வைக்கிறதான அந்த இடம். அது வடிவாக இப்போ அலங்கரிக்கப்பட்டிருக்குது.
எனக்கு வந்து நல்ல இலகுவான வேலை தான் தந்துவிடாக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ கேரட் சம்பலுக்கு கேரட் உறைஞ்சிறேன் நான். அடுத்ததாக வந்து தேங்காய் திருவோணும். அங்கே அண்டா பானையில் சோறு வடிச்சாச்சு. மிச்ச ஆக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சைலண்டாகவே இருந்து வேலை செய்து நிற்கிறேன். அதே நேரம் நான் ஏற்கனவே சொன்னான் தானே, இன்னும் எங்கள் அனுமாக்கள் வரையிலே. ஏன்னா இப்போ குறும்பு பையனை இப்போ இதில் கொண்டு வந்தால் எங்களை ஒரு வேலையுமே செய்ய விட மாட்டான். அப்போ நாங்களே சொன்னது என்னென்னு சொன்னால் கொஞ்சம் லேட்டாகவே வாங்கோன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வேலை முடிய அங்கே அத்தான் தேங்காய் திருவிட்டு எனக்கு இன்னும் ரெண்டு தேங்காய் வெயிட் பண்ணிட்டு இருக்குது. இந்த மாதிரி வேலை திட்டங்களை பார்ப்போம். வந்துட்டார் அங்கே குறும்பு பையன்.
ஓ பசி இப்போ
ஏய் நின்று சாப்பிடலையே
ஒன்றும் சாப்பிடல, டீ மட்டும் தான் குடிச்சேன். வந்து புட்டு சாப்பிடு.
ஏன்? அப்போ ஜோக்கேட் எங்கே ஏஞ்சல் வரையில?
அம்மாட்ட என்ன வீட்டை நிற்கிற வேறு எக்ஸாம் வேறு போயிட்டு.
ஆ சரி, அப்போ அவற்றா ஏதோ இறக்கி விடுங்க, இறக்கி விடுங்க.
என்னதா என்னது ஆ என்னன்னு கேளுங்க.
என்னவாம்
ஆ கக்காவை முடியாது எல்லாம் கழுவிடுங்க.
ஒழுங்கா இப்பெல்லாம் பார்த்து எப்படி பக்காவா நடக்குதாண்டு.
மணியா
என்ன பின்னேறத்துக்குரியது இப்போவே எல்லாம் ரெடி பண்ணியாச்சு.
வடிவா இருக்கு, எல்லாம் நீட்டாக இருக்கு. மாதாக்குரிய ஏற்பாடு.
ஓ சரி, அப்போ தம்பி குட்டி சாப்பாடுங்க. வேலை விளையாடுங்க விளையாடுங்க விளையாடுங்க, காலால் அடிங்க. ம் உங்களோட சமையலை பார்வையிட கிளியப்பா வந்துட்டார்.
ம் அன்றைக்கு இப்போ சேச்சால வந்துருக்கோம்.
ஆ சேர்ச்சால போய் வந்திருக்காரு. என்ன நாங்கள் தான் வேற இல்லையாப்பா சேர்ச்சுக்கு சமைக்கணுண்டாக்கா.
ஏ நீங்கள் இன்றைக்கு தானே இல்லை, அன்றைக்கும் வேறு இல்லை தானே. சரி,
ஓ வார நேரில் இருந்து ஒழுங்கா வருவோம்னு இருக்கோம். ஏனப்பா கண்ணெல்லாம் வீங்கி போடுது வெக்க.
ராத்திரி கூடி போச்சு கொஞ்சம்.
இஞ்ச இஞ்ச பூங்கொத்து கொண்டு வரார். பூங்கொத்து தாத்தா கொடுங்கோ, தாத்தா கொடுங்கோ.
இங்கே பூங்கது தாத்தா தாத்தா.
என்னைக்கு நான் அடிக்க போறாள். வாராள் வாராள், அங்க பெரியம்மா வாராள்.
அது பெரிய ஒரு நாள் கொஞ்சம் பயம் இல்லை அவனுக்கு.
அட பெருசு, இங்க எல்லாம் புடுங்கி எறிகிறானடா.
கேஸ் அடுப்பில் பொரிச்சு போல அடுப்பு நல்லா ஹீட்டாக வந்துட்டுது.
இது அம்மாவுக்கு தான் சரி.
பருப்பு கலவுறீங்களா? ஆ அக்கா, இந்த பூங்கொண்டோல பார்த்தீங்க என்ன அருமையாக இருக்கட்டேண்ணே, நல்ல அழகாக இருக்கு.
அழகா இருக்கிறேன்.
இந்தா பாருங்க அப்படியே மணி.
கடவுள் இந்த பலாமரம் காய்ச்சி ஓஞ்சிட்டுது.
இந்த பலா மரம் உண்மைக்குமே வந்து கூடாது, நேரடியாக சொல்லி கிடக்கு நான் விஷயத்தை.
ஏன் ஏன்
ஏன்னா இந்த பலா மரத்தில் வந்து பலாப்பழம் எல்லாம் பெரிய பெரிய பழங்கள், ஆனால் ஒரு பழமும் வந்து சரியில்லாமல் வருது. எல்லா பழமும் வந்து என்னென்னு சொல்கிறது, கூ கூழாம்பழத்துலேயும் கழிவு கட்ட பழமாக வருது.
கூழாம்பழம் வேற இப்படி செல்லக்கூடாது மரத்தை பார்த்து வேற எவ்வளோ வேலை.
நல்ல மரமுண்டா சொல்லலாம்.
பருப்பு கழுவியாச்சு.
பாப்பா சியா ஓடா தேஞ்சு போட்டீங்க.
இதோட சமையல் முடிவடை. அப்படி இல்லைன்னு கொஞ்சம் உடம்பு இல்லையா சரியில்லை தான்.
உங்களுக்கு ஒரு நான் செக் பண்ணி பார்ப்பேன் இன்றைக்கு, சரியோ?
நான் வந்தோடனே சொன்னேன், நான் தான் என் உடம்பு இல்லைன்னு.
சுகர் செக் பண்ணி பார்ப்பேன். இந்த சாருவாக்காக்கு வந்து வரலுது. அப்போ என்ன வசந்துக்கு அப்படி தான் செய்தது.
ஓ வந்ததுலேருந்து எப்படா தண்ணி குடிச்சிட்டு வந்து தெரியுமே. ஐயோ தெரியல அப்படி என்ன சொல்கிறோம், நாவெல்லாம் வரலது நாவெல்லாம் வரலது.
சரியா நாவெல்லாம் வரலுது. அப்படி என்ன
அப்போ பாத்துங்க
எப்படி?
ஏற்ற வேளை ரெண்டு சமையல் ஏற்க நாங்கள பிறகு சமையல் அக்கா பருப்பை கழுவிட்டு நிற்க சொல்லு, இந்த தண்ணியில் வைக்கக்கூடாது.
சரி பார்த்தீங்களா அக்கா, நல்லா தண்ணி வச்சிருக்கு.
அப்போ என்ன தண்ணி இருக்கு வேற. தம்பி குட்டி தூக்குங்க தூக்குங்க, பேப்பாடு தூக்குங்க, வாங்க வாங்க கொஞ்சம் பாருங்க.
இந்த ப இந்த தண்ணியில் வந்து பருப்பு வந்து அவியாது.
நானும் தம்பி குட்டி கொண்டு வரேன்.
சுஸ் தூக்கொண்டாங்க தூக்கொண்டாங்க.
ஆம்பளை பிள்ளை ஹெல்ப் பண்ணி தருது.
சுஸ்
கொண்டாங்க கொண்டாங்க. கொஞ்சம் டைம் ஃப்ரீயாக இருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் சமையல் எல்லாம் ஒதுங்கி கொண்டு வந்துட்டுது. என்ன தம்பி குட்டி ஏஞ்சல் வரையில் அவள் வந்து வசந்தோட நிற்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே அனுபவம் வந்து சமையல் அலுவலில் நிற்கிறா. இப்போ சமையல் முடிஞ்சுது. அடுத்த கட்டமாக ஐயா நிகழ்வெல்லாம் நடத்திட்டு நாங்கள் எல்லோரும் வந்தோன்னா சாப்பிட்ற அளவுதான். என்ன தம்பி குட்டி தம்பி காய் சொல்லுங்க. மிம்மி எங்க மிம்மி? ஆ மீன் தொட்டிக்க மிம்மி மிம்மி மிம்மி. அடுப்பில் நான் அந்த அண்டா பானையில் பாயாசம் காய்ச்சி போடுது. இதுங்களா குடிச்சு பார்க்கல அதானே அப்படி சொல்லிக்கொண்டு கச்சான் சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
ரெண்டே கொண்டும் குடிச்சு பார்க்கல. அது அதுதான் கோயில் கஜா.
அப்படியே என்ன சாப்பிட்ற
உங்களுக்கு பார்க்க தெரியலையோ என்ன கொடுமையடா அம்மா.
கொண்டு வா. என்ன என்ன எனக்கு எனக்கு இந்த கோயிலில் ஒன்று மிஞ்ச சாப்பிடக்கூடாது இல்லவா?
இதெல்லாம் ஆமா சும்மா என்ன பெரிய
அப்போ என்னடா குறைச்சி கொண்டிக்கிறேன்னு பார்த்தேன்.
இங்க பாருங்க கோயில் கஜா. நேற்று எங்களை இங்க வந்தவி நம்ம ஒரு அம்மா எங்க எங்க இருக்கிறான்னா நாவல்குழியில இருக்கிற அம்மா எங்களை சப்ஸ்கிரைபரா.
ஆ ஆ
அப்ப வல்ற கோயிலுக்கு வந்த இடத்துல இங்க வந்தவா சுப்புவா கண்டுட்டு வந்த இடத்துல அப்ப கச்சான் கொண்டு வந்து எங்களுக்கு தந்துட்டு போனவா. இங்க பாருங்க பாரு இந்த எங்க பாப்பாட்ட கொண்ட கொடு பாப்பா.
அப்போ நீ எப்போ போகிற கோயிலுக்கு? பாப்பாவா இங்கே கொண்டு வாங்க தம்பி குட்டி.
முழு கச்சானையும் கொட்டு அனுப்ப பொறுக்க போறா கச்சானு.
ம்
அப்போ இப்போ என்ன வடிவா இருக்கிறா குண்டு தோசை என்ன வீடு எல்லாமே பார்க்கலாம்.
அவர் விடிஞ்செழுமிலேருந்து ஆள் ஒரே வைப்ரேஷன் வடிவேல் மாதிரி அக்கா அஞ்சால சமையல் போத நிற்க ஃபோட்டோ எடுத்து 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 அழகு படுத்தினெல்லாம் அவ்வளோ அலங்காரமாக இருக்கும்னு சொல்லி.
சியா வயசு போட்டு தானே நீ அப்படித்தானே
ஓ பார்த்து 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 ஆ
நல்லா இருக்கு கஜன். இன்றைக்கு மட்டும் நல்ல ஒரு மதியத்துக்கு நல்ல ஒரு மரக்கறி இருந்தாலும் நல்லா பிடி பிடிக்கலாம். இன்றைக்கு நல்லா கறி இருந்தால் அது மேலே பிடிச்ச மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய்.
ம் ஆ அண்டே அடுப்புக்கிட்ட அம்மாவே விட்டாச்சு.
ம் நல்லா இருக்கும்.
விற அடுப்பு தானே.
அம்மாவுக்கு வேலை அடுப்பு அம்மாவுக்கு ஒரு அடுப்பு அம்மா வச்சுதான் இல்லை.
அண்ட் அக்கா கிச்சனுக்கே மேல பாயாசங்கள் பொங்கல் அதெல்லாம் செய்த நாடி அப்போ அடுப்பு பகுதிக்கிட்ட அம்மா நான் எல்லாம் செய்து கொடுத்தனாங்க.
அதில் வீடியோ எடுக்க போகல, நெருப்பு கொண்டு ஆரம்பிக்கிறேன்.
ஓ சமையல் பகுதியெல்லாம் காட்டலாம்.
வீடியோ எடுக்க வாராக்களுக்கு எல்லாருக்கும் நான் சாப்பிட மாட்டேன், அப்படிதான் வெறுக்காட்டுறேன்.
ஆனால் அங்கே அவர் என்ன செய்கிறார் ரெண்டு பேர்? ஆ
வீடியோ போன் கொண்டு போய் கத்துறேன் அம்மா. அதிலேயே பெருசாக ஷூட்டிங் செய்யலாமா இல்லை.
அதுதான் அதான் ஷூட்டிங் செய்யலாமல் இருக்குது சமையல் பகுதிகளை.
இப்போ நீங்கள் அடுத்த கடை என்ன செய்ய போறீங்க எல்லாரும்?
அடுத்த கட்டம் நாங்கள் என்ன சமையல் முடிஞ்சோடனே சமையலை பார்த்துட்டு சாப்பிட வேண்டியதாண்ணா.
கண்டிப்பாக
சாப்பிட்ருக்க சுவாசம் வந்து நீ கூட்டிகிட்டு போவார். சுவாசம் சாப்பிட்டுட்டு ஓமுங்க பின்னேற ப்ரோக்ராமுக்கோ மாதானுகள் வருந்தானே.
அப்போ போயிடுவீங்களா மத்தியானத்தோட? பின்னர் ப்ரோக்ராம் கலந்து கொள்ள இல்லையா?
நான் என்ன செய்கிறேன்?
தயாராகிற மாதா மாதா வரைக்கும் இது வாசிக்கும்.
என்னது? ஆ அண்டே மாலை நேரத்தில் மாதா வரும். என்ன என்னது?
இதுவும் இதுவும் நான் தான் வாசிக்கும்.
அப்படியே பாப்பா என்னது ரெண்டும்
இது மாதா ஒன்றைக்கு வாசல்ல ரெண்டு சொல்லணும்.
பாப்பம்.
மாதா வச்ச பிறகு ரெண்டு சொல்லணும்.
ஆ
நாலு அஞ்சு சொல்லுவோம்.
அட இப்போவே இப்போ தயாராகிறிய? எத்தனை மணிக்கு?
அது அஞ்சரை.
அஞ்சு மணி பிறகு மாதா வரும். அப்போ நான் கலந்து கொள்ள மாட்டேன், நான் போயிடுவேன்.
ஏன் ஐயோ
ம் அப்போ இப்போ ஃப்ரெஷ்ஷாக முழுகிட்டு வந்து நிற்கிறேன் நான். ம் லிதியா லிதியா அந்த பக்கத்தை வேண்டாம் பிடிச்சாச்சு வீடியோக்கு நேரம்.
இல்லை காய் சொல்லி விடுங்க.
லிதியா மணலில் டான்ஸ் இல்லாமல் ஆடுதுன்னு அன்றைக்கு சிவப்பு ஃபார்ட்டி ஃப்ராக் கூட சூப்பராக இருந்தது.
காய் சொல்லி
ஹாய் சொல்லுங்க லிதியாம்மா, சும்மா இருக்கிறீங்க? என்ன காலையில் சாப்பிடுறீங்க?
சாப்பிட.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயானுடைய நினைவு தின சாப்பாடெல்லாம் சூப்பராக முடிஞ்சது. இன்றைக்கு இதில் வந்து என்ன ஸ்பெஷல்னு சொன்னால் சுக்க என்ன ஸ்பெஷல் சொல்லுவா?
புக்கை அப்ப
நோவே இல்லை இல்லை, ரெண்டு பேரும் answer is wrong, very wrong.
வடை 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 செய்யுதோ?
இல்லை குட்டி, என்ன தெரியுமா, இவ்வளோ நேரம் இந்த அடுப்பு வைக்கிட்ட இருந்து இந்த சமையல் எல்லாத்தையும் செய்து முடிச்சு. ஆமாம்மா, ஓ அங்கே பாருங்க இப்போ அப்படி வைக்க அடுப்பு வேகி கொண்டிருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா இந்த அடுப்பு கிட்ட இருந்து கதிரையை போட்டு நாங்கள் கொஞ்சம் சப்போர்ட்டாக செஞ்சு கொடுத்தாதான் எல்லாத்தையும் இப்படி விறகு அடுப்பில் தானே செய்தது. அப்போ எல்லாமே செய்ததான் மாதா. அப்போ அதான் ஸ்பெஷல்.
ஆனால் சாப்பாடெல்லாம் சூப்பராக இருக்குன்னு பார்க்கவே நல்லா இருக்குது.
பார்க்கவே நல்லா இருக்கு.
இப்போ சாப்பிட்ற மாதிரி இருக்குது. பையான ரெண்டாவது நினைவு தினம், நினைவு தினத்துக்கு சமைச்சதான அந்த ஒரு சூப்பரான மரக்கறி சமையலை நாங்கள் பார்ப்போம் வாங்கோ.
நினைவு தின.
அண்டா பானையில் வந்து நல்ல பதமான வெள்ளை சோறு சமைச்சாச்சு. அப்படியே வந்து மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் கறி, இங்கால வந்து பைத்தங்காய் உருளைக்கிழங்கு ஒரு பிரட்டல், கடலை கத்திரிக்காய் பிரட்டல். சுக்கு பார்த்து எப்படி இருக்குன்னு நல்ல எண்ணெய் புட்டிப்பா சூப்பராக இருக்குது. அப்படியே இங்கால வந்து பருப்பு வெள்ளைக்கறி, அடுத்தது வந்து கேரட் சாம்பார். ஓகே, அடுத்த ஐட்டங்களை நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால் இதோட ச பாயாசம். அதுவும் வந்து அண்டா பானையில் பாயாசம், அப்படியே பொங்கல், இங்கால அப்பளம், இங்கால மிளகை எல்லாத்தையும் நாங்கள் இப்போ அங்கே கொண்டு போகணும் என்ன. அப்போ அதனாடி கடை கடை ரெண்டு பேர் சமையல் எல்லாத்தையுமே இப்போ காட்டி இருக்கு. அப்போ இந்த தினம் வந்து ஐயாட நினைவு தினத்துக்காக சமைத்ததான சமையல்கள், மரக்கறி சமையல் எல்லாமே இவை தான்.
ஆறு ரெண்டு பேர் இருக்காங்க.
ஒரே கோல் மந்த வண்ணம் தான் இருக்கும் எல்லாருக்கும்.
ஓ ஓ
என்னப்பா ஐயா ரெண்டாவது நினைவு தின நிகழ்வு சாப்பாடு சுவாசங்கிளியப்பான் சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம்.
கதை கதை
அப்போ அப்படி என்ன சொல்லுது சமையல்
சமையல் வேணும் அந்த மாதிரி நல்லா கிடக்கு.
என்னண்டு முழுக்க முழுக்க நான் அம்மா இல்லாமல் அடுப்புக்கிட்ட இருந்து சமைச்சவா.
வேணும்
சுவாசன் வீட்டை வேலை செய்து போட்டு அப்படியே வந்தவர் வந்திருந்து சாப்பிட்றார். அப்போ இன்றைக்கு வந்து நல்ல ஒரு மதிய போசனையில் எல்லாரும் கலந்து கொண்டிருக்கிறோம் ஐயா நினைவு நிகழ்வில் நாங்கோ.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ ஓ ஆனால் இங்கே வைக்கே குறைவில்லை.
இந்த ஐயா ஐயா இந்த நிகழ்வில் நல்ல பசிங்க.
நல்ல பசி உங்களுக்கு, நல்ல பசியோடு எந்த வடிவா சாப்பிடுங்கோ. சரிதானே? பாயாசத்தை எடுத்து கொண்டு வரேன் நான் உங்களுக்கு, என்ன இருந்து சாப்பிடுங்கோ. ஓகே.